உனக்கு தெரியுமா அந்த லாட்ஜ்?
அது எங்க மாமாவோட லாட்ஜ் தான்.
உங்க மாமாவோட லாட்ஜில் தைரியமா போயிருப்பியா?
ஆ.
நான் ஒரு அடகொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஒரு பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நிஜமாலும் தாங்க நான் மாசமா இருக்கேங்க அப் அப்படின்னு சொன்னேன்.
யாரு குழந்தை அது?
அது அவரோட குழந்தையானே தெரியல மேடம்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
மைக்கேல் நம்பர் அஞ்சு நம்பரா?
அஞ்சு இல்ல மேடம், அது மஜித்ன்றவங்க மேடம்.
யார் அது?
மஜித்ன்றவங்க நான் விரும்பினேன் மேடம். அவங்களும் என்ன விரும்பினாங்க.
பாலாஜி யாரு?
பாலாஜி யாருன்னு தெரியாது. அவங்க பாபு வந்து ஒரு இது இருக்கும் மேடம்.
பாபு யாரு?
பாபுன்றது வந்து ரெண்டு நம்பர் இருக்கும். அவங்க வந்து நான் வீடு இருந்தேன் பாத்தீங்களா, அந்த வீட்டாண்ட ஒருத்தர் சார்.
அப்பு யாரு?
அத்தை கூட வரல மேடம். எங்க அத்தை தங்கமானவங்க மேடம். ஒரு சண்டையில அவங்கள இப்படி பிடிச்சி தள்ளி விட்டேன் மேடம்.
எந்த அத்தை அடிச்சாரு? இவரோட அம்மாவா?
நான் அடிச்சிட்டேன் மேடம் அவங்கள.
அவங்களோட வாழ விருப்பப்படலையா?
வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு போக சொல்லுங்க, என்னால பொழைச்சிக்க முடியும்.
புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். நான் உண்மைங்க நயன்தாராம.
அப்பு யாரு?
அப்பு இல்ல மேடம், அப்பு அப்பு என்னமோ அது ரோசின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க மேடம்.
அப்பு
அவங்க தம்பி.
குண்டு யாரு?
சின்ன பையன்.
குண்டு யாரு?
குண்டு இல்ல, கோகுல்னு சொல்லிட்டு.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
எனக்கு கொஞ்சம் இது பண்ணிட்டேன், பிரெயின் வாஷ் பண்ணி
என்ன பிரெயின் வாஷ்? நீங்க என்ன பச்சை குழந்தையா பிரெயின் வாஷ் ஆகிறதுக்கு?
அமுக்கு டுமுக்கு அமால்.